கோயில் சம்பந்தப்பட்ட எந்த கனவுகள் வந்தாலும் அது நமக்கு நன்மை தரக்கூடிய கனவுகள்தான் என்று சொல்லப்பட்டுள்ளது. கோயில் என்று சொன்னதும் நம்முடைய நினைவுக்கு வருவது கோயிலில் அடிக்கக்கூடிய மணி ஓசைதான். கோயிலில் மணி ஓசை உங்களது கனவில் உங்களது காதுகளில் கேட்டால், அதே போல கோயிலுக்கு சென்று இறைவனை நீங்கள் தரிசனம் செய்வது போல கனவுகள் வந்தால், ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் பாழடைந்த கோயில், இறைவன் இல்லாத மூலஸ்தானமும் உங்களது கனவில் வரவே கூடாது. அவ்வாறு பாழடைந்த கோயில், இறைவன் இல்லாத மூலஸ்தானம் போன்ற கனவுகள் உங்களுக்கு வந்தால் ஆடை அலங்காரத்தோடு பெருமாளும் மகாலட்சுமி தேவியும் தங்க நிற குபேர சிலையோ அழகன் முருகனையோ நீங்கள் உங்களுடைய கனவில் கண்டால், இந்த கனவுகள் உங்களுக்கு வந்தால் நிச்சயம் நீங்கள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்தான். இறையருள் இருந்தால் மட்டுமே இப்படிப்பட்ட கனவுகள் உங்களுக்கு வரும். ஒரு சில கனவுகள் நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை கூட நமக்கு காண்பிக்கும் என்று சொல்வார்கள். அதில் தெய்வீகம் சம்பந்தப்பட்ட சில நிகழ்வுகள் நம்முடைய கனவில் வந்தால் என்ன பலன், அந்த கனவின் மூலம் நமக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா, அந்த கனவிற்கு உண்டான அர்த்தம் என்ன, இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த வீடியோ. அந்த வரிசையில் இறைவனின் அருள் இருப்பவர்களுக்கு மட்டுமே வரக்கூடிய சில நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கனவுகளை பற்றித்தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வணக்கம், நான் உங்கள் யூகே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையிலும் பாருங்க. கனவுகள் பற்றிய பல ஆச்சரியம் தரக்கூடிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். கோயில் சம்பந்தப்பட்ட எந்த கனவுகள் வந்தாலும் அது நமக்கு நன்மை தரக்கூடிய கனவுகள்தான் என்று சொல்லப்பட்டுள்ளது. கோயில் என்று சொன்னதும் நம்முடைய நினைவுக்கு வருவது கோயிலில் அடிக்கக்கூடிய மணி ஓசைதான். கோயிலில் மணி ஓசை உங்களது கனவில் உங்களது காதுகளில் கேட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீரப்போகிறது என்பதை குறிக்கின்றது. வருமானம் அதிகரிக்கலாம், நல்ல வேலையும் கூட கிடைக்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கவும் வாய்ப்புகள் உள்ளன. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தேவையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு உங்களது காலை ஒரு படி மேலே எடுத்து வைக்கப் போகிறீர்கள் என்று கூட சொல்லலாம்.
அதேபோல கோயிலுக்கு சென்று இறைவனை நீங்கள் தரிசனம் செய்வது போல கனவுகள் வந்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அடையப் போகிறீர்கள் என்பதை குறிக்கின்றது. ஆனால் வெற்றியை தொடுவதற்கு முன்பாக சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. கஷ்டமும் நஷ்டமும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்பதை சில அனுபவங்கள் உங்களுக்கு உணர்த்தும். ஆனால் இறைவன் எப்போதுமே நான் இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். சிவபெருமான் உங்களுடைய கனவில் வந்தால் ஆன்மீக ரீதியான தேடல்களில் உங்களுக்கான மனநிறைவு கிடைக்கப் போகின்றது என்பதே அர்த்தம். அந்த ஈசன் உங்களுடைய கனவில் வந்தால் உங்களை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் பாழடைந்த கோயில், இறைவன் இல்லாத மூலஸ்தானமும் உங்களது கனவில் வரவே கூடாது. அவ்வாறு பாழடைந்த கோயில், இறைவன் இல்லாத மூலஸ்தானம் போன்ற கனவுகள் உங்களுக்கு வந்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நஷ்டமும் கஷ்டமும் வரப்போவது என்பதை குறிக்கக்கூடிய அறிகுறிதான் இது. வரக்கூடிய துயரத்தில் இருந்து உங்களை காத்துக்கொள்ள இப்படிப்பட்ட கனவு உங்களுக்கு வந்தால் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வேண்டுதல் வைத்து வருவது நல்லது. மேலும் ஆடை ஆபரண அணிகலன்கள் அணிந்து ஆடம்பரமான ரூபத்தில் இறைவன் உங்களுக்கு காட்சி அளித்தால் நிச்சயம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆடை அலங்காரத்தோடு பெருமாளும் மகாலட்சுமி தேவியும் தங்க நிற குபேர சிலையோ அழகன் முருகனையோ நீங்கள் உங்களுடைய கனவில் கண்டால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். அதிர்ஷ்ட காத்து நிச்சயம் உங்கள் பக்கம் வீசும். பண மழையில் நீங்கள் நனைவதற்கு கூட வாய்ப்புகள் உள்ளது என்று அர்த்தம். உங்களுடைய உறவினர்களோ அல்லது தாய் தந்தையரோ இறந்து இருந்தால் அவர்கள் உங்களுடைய கனவில் வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஏதோ ஒரு பிரச்சனையை உங்களுக்கு வலியுறுத்துவதற்காகவும் அந்த பிரச்சனையில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வருவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இறந்தவர்கள் உங்களது கனவில் வந்தால் நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயங்களிலும் உஷாராக இருக்க வேண்டும். எந்த ஒரு புதிய முயற்சியையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனம் தேவை என்று அர்த்தம். இதுவே யாராவது உங்கள் சொந்தக்காரர்களோ உங்களுக்கு தெரிந்தவர்களோ உயிரோடு இருப்பவர்கள் இறந்து போய் இருப்பது போல கனவு வந்தால் அதை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களோ அந்த நபருக்கு உரிய தீராத கஷ்டங்களோ கூடிய விரைவில் தீரப்போகின்றது என்பதை அறிவுறுத்தவே இந்த கனவு வந்துள்ளது என்று பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் மறக்காம நம்முடைய யூகே மோட்டிவேட்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைவாய் உயர்வாய். நான் உங்கள் யூகே.